கிடைக்கும்
கிடைக்கும். எத்தனை நல்லா இருக்கேனே.
எத்தனை அவர் கையை பாரு,
இங்கே இங்கே
குத்த மாட்டதா இது?
அண்டு வந்து உண்மையாகவே ரெண்டு மூணு ஊரி தான் பிடிச்சிருந்தோம்.
ரெண்டு மூணு பிடிச்சேன். ஆனா இப்ப நிறைய உரி பிடிச்சிருக்கேன் கிட்டத்தட்ட.
ஆனால் இன்றைக்கு வந்துட்டு ஒரு ஏழு எட்டு பத்து பதினஞ்சு ஊரி பிடிச்சிட்டாங்க.
எந்த பங்கு வந்துட்டு எந்த பங்கு வந்துட்டு இனி
உங்களோட வாங்க வந்து ஸோ கிட்டத்தட்ட எல்லாரும் உயிரோட இருக்கிறாங்களா?
ஓ எல்லாம்
ஸோ இதில் ஆக பெரிய சைஸ் வந்துட்டு இதுதான். நான் இப்போ ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறேன். பயபாவம் இருக்கு.
அது என்ன கையால குத்தக்க கைக்கு நம்ம கைக்கு வளம் மூறி எவ்வளோ தெரியும்.
ஆ ஆ
சவலால குத்தக்க
திருப்பி பாதி
பாதி
என்ன பெருசு
ஆ
இதான் ஊரி பிரதர், இதான் ஊரி சாமான் படி
காட்டுங்க. கடல் ராசான்றதை நிரூபிச்சுட்டேனே.
ஆயிரத்து அழகு இருக்கு இருக்குனோட நானா இல்ல ஆயிரம் நாள் சவலை கொண்டு நம்பலாம் குத்தி நிப்பாட்டான
ஆ
சவலூரி சாப்பாடு.
சவால் ஊரி ரைட். அப்போ இதை மாதிரி இன்னொரு சவால் பிடிச்சா சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இப்போ எப்படின்னு சொன்னால் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருந்தேன். நானும் நண்பனும் தூங்கிட்டு இருந்தேன்.
நான் தூங்க போடு
ஏற்கனவே நாங்கள் வந்துட்டு பீச்சுக்கு ஊறி பிடிக்க வந்திருந்தோம். வந்த எங்களுக்கு ஊறி கிடைக்கல. ரொம்பவே கஷ்டப்பட்டு கவலையோடு போயிருந்தோம். அந்த அண்டும் ஊறி பிடிக்க எங்களை கூட்டிக்கு வந்தது இவர பிரதர் ஓ இன்ன இருக்கிறார், இவர் தான் கூட்டிகிட்டு வந்தார்.
ஏமாத்தினார். இன்றைக்கு கடல் சுறா,
இப்போ இன்றைக்கு வந்துட்டு என்னென்னு சொன்னால் நேற்று வந்து பார்த்தாராம் பயங்கரமான ஊறி வந்துட்டு இருக்கிறான், வாங்க பிடிக்க போவோம்னு சொல்லி இன்றைக்கு ஒரு கடல் ராசாவும் இன்னொருவரையும் கூட்டிக்கு வந்திருக்கார்.
கடல் ராசா
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தூங்கிக்கு இருந்தேன். இன்றைக்கு ஊறி மட்டும் கிடைக்கலன்னு சொன்னால்
இன்றைக்கு வேற பிடிச்சி கட்டுரு.
கட்டுறே. சரி வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம், வீடியோக்குள்ளே போவோம், என்னென்ன நடக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். ஸோ தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே.
அந்த செக்ஷனுக்குலாம் பிடிக்க போறோம்.
ரெண்டு பேரும் என்னைய பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நடக்குது சொல்லுங்க.
ஊரி பிடிக்க போறோம். வாங்க போய் வாங்க பாப்போம். ஊரு நான் வந்துட்டு எல்லாம்
இங்கே சாப்பிடா செஞ்சு
எவ்வளவு ஊரு
பாப்பா
எடுங்க எடுங்க. நான் நான் ஊரு
ஏக்க பிடிங்களே.
இதான் ஊரி பிரதர், இதான் ஊரி சாமான் படி.
காட்டுங்க. கடல் ராசான்றதை நிரூபிச்சுட்டேனே.
காலுக்கு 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 சின்ன இதே வேலை.
எல்லாம் எல்லாம் இல்ல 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 சின்னது வேணாம்.
இல்ல இல்ல சின்ன இதே வேலை. சரி சின்னதை விடும், சின்னதை விடும்.
காட்டுங்க, சின்னதாக காட்டுங்க.
ஆ
ஆ அது அது எடுங்க எடுங்க, போடுங்க போடுங்க.
இல்ல இல்ல இதெல்லாம் இதான்
அது சின்னதை விடுங்க.
ஃபஸ்ட்டு டைம்ல போய் ரெண்டு வாரம் சேர்ந்து ஒரு நாலஞ்சு ஊரியை பிடிச்சிட்டு இன்றைக்கு என்ன ஊரி வேட்டை நடக்குமா? பே
டேய் கன்ஃபார்ம் நாம இந்த ஊரி பிடிச்சிக்கிட்டு தான் போறோம்.
ஆ
என்னச்சுன்னா கரையை பார்த்தா வந்துட்டு விலங்கு.
எங்கட கடல் ராஜா, எங்கட கடல் ராஜா இருக்கும் வரைக்கும் நாங்க இந்த ஊரி பிடிப்போம்.
ஓ ஓ அப்போ ஒரு கடும் ஒரு ஆளை தான் கூட்டிக்கு வந்திருக்கு.
ஆ
அப்போ இன்றைக்கு ஊரி ஃபுல்லாக இல்லை இல்லை அவர் கையால் போய் ஊரியை பிடிச்சார்.
ஆ
ஒரே டைமில் கடும் பெரிய ஊரி ரெண்டு பிடிச்சிக்கு வந்தார். அதிலே விளங்கிட்டு அவர் கடல் ராசா தான் வேவ நாள் தாண்டு.
அவர் வேகமான ஆள், கடு வேகமான ஆள் தராரு.
Okay done.
என்ன பிரச்சனைண்டா, ஓடி ஓடி தான் போய் எடுக்கணுமா, அதனால் நம்மளும் ஓடிட்டே இருக்கணும் போல இருக்கு. Right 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 right. இன்னொருவர் இருக்கிறார். அடுத்த மற்றவரை காட்டுங்க.
ஒன்றில் பாதியா மாதிரி குத்துப்பாட்டி கடும் குத்து குத்தி சார் நீங்க.
ஆ
சவலால குத்த போல.
ஆனால் இன்றைக்கு வந்துட்டு மக்களை பார்த்தீங்கன்னா ரொம்பவே காற்று அடிக்குது. சக்கிப்டு தம்பியோட உடுப்பை பார்த்தால உங்களுக்கு வழங்கும் எந்த அளவுக்கு காற்று அடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி. இவ்விடத்துல ஒரு ஊரி வந்துட்டு நிற்காம அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்த்துட்டு நிற்காங்க. என்ன பிடிச்சிட்டே இல்லை? ஏ ம் என்ன உண்டு காட்டுங்க.
என்ன இங்கே
நல்லா இருக்கேனே.
இஞ்சல வாங்க, இஞ்சல வாங்க, இஞ்சல வாங்க, இப்படி இஞ்சல இஞ்சல இஞ்சல.
ஆ நல்லா இருக்கேனே.
எத்தனை அவர் கையை பாருங்க.
ஏய் கிச்சி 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 கிச்சி.
ஏ
குத்த மாட்டதா இது?
பின்ன பின்னுக்கு ஊசிருக்காரு பின்னால.
அப்போ நீங்கள் ஒரு கடும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளை கூட்டிக்கு வந்துட்டீங்க.
பார்த்தேன் தானே.
ஒரு மூணு நாலு குத்துல வந்துட்டு கொஞ்சம் பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் கையால் எங்களுக்கு வந்துட்டு சரியா உங்களை மட்டும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், கேப்சர் பண்ண போகிறோம். கையால் எங்களுக்கு எப்படி அது ஒன்று பிடிச்சி காட்டுவோம் சரியா?
குடிப்பேல கையால
ஒருத்தன் பார்க்கணும் பார்த்து போட்டு.
ஏன்னா உள்ளுக்கு போய் எடுத்து எடுத்துட்டு வாரையில் என்ன மந்திரமோ மாயமோ ஒன்றும் தெரியா.
தெரியல.
ஆ உள்ளுக்கு போய் எடுத்து எடுத்துக்கு வாரு.
அது ஒரு கலை, அது ஒரு ஊறி குடிக்கிற கலை.
ஆ
அண்ணனிக்கு அண்ணனிக்கு அது அதில் போய் பிடிச்சிக்கு வரணும்.
ஓ ஓ பிடிச்சிக்கிற புரியல. ரைட். ஆ போமே.
தண்ணிக்கு உளுந்துட்டேலே கிடைக்குமா?
கிடைக்கும்.
கிடைக்கும்.
எத்தி
எத்தனை?
எத்தி
உண்மையா நீங்கள் ஒரு கடு ஒரு ஆள் தான் நீங்கள். சரியா? ஆ ஓ, கடல் ராசாண்டு அவரை கூட்டிக்கு வந்தார்.
நல்லா பெருசுண்டா பிடிச்சிங்க.
ஆனால் உண்மையா கடும் பயங்கரமாக தான் பிடிச்சிருக்காரு இங்கே.
இனி வேலை செய்யக்கூடிய ஆள் தான்.
ஆ ஒரு ஸோ இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலே கடும் ஆச்சரியமாக இருந்துச்சு.
அவன் நம்பி சில விஷயங்களை பொறுப்பு கொடுக்கலாம்.
ஒரு என்ன சொல்கிறது, கடும் அலை இருக்குது, அதுக்குள்ளே போய் அந்த ஊரியை பிடிச்சிட்டு வந்திருக்கிறார். அவர் கையாலேயே பிடிச்சிட்டு வர்றாரு. கடும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, இப்படியே தொடர்ச்சியாக வந்து அவங்க விடுற பிளான் இல்லை, பிடிக்க போகிறாங்க. ஸோ அப்படியே வெயிட் பண்ணிக்கிருப்போம்.
சின்னது பாதி என்ன அடகு, மீதி பாதி மண்ணுக்கு பாதி, மீதி பாதி மண்ணுக்குள்ள.
இன்றைக்கு வந்தது கொஞ்சம் பரவாயில்லை.
ஒரு சமைச்சு தருவா இல்லையானே நீங்க?
ஓ இல்லை இல்லை, சமைக்கிறதோ சமைக்கிறதோ ஊறி பிடிக்கணும்னு சொல்லி வந்ததுக்கு அண்டு வந்து உண்மையாகவே ரெண்டு மூணு ஊரி தான் பிடிச்சிருந்தோம்.
பிடிப்போம் மேனே ரெண்டு மூணு பிடிச்சேன். ஆனால் இப்போ நிறைய உரி பிடிச்சிருக்கேன் கிட்டத்தட்ட.
ஆனால் இன்றைக்கு வந்துட்டு ஒரு ஏழு எட்டு பத்து பதினஞ்சு ஊறி பிடிச்சிட்டாங்க.
எந்த பங்கு வந்துட்டு எந்த பங்கு வந்துட்டு இனி உங்க மூணு பங்கு பிடிச்சா சரி.
உங்களோட பங்கு வந்து மிச்ச பங்கு அவர் பிடிச்சா சரியான்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் ஏன் சமைச்சு தரணும்?
நீங்க சமைச்சு தான் சாப்பிடுவேன். இந்த பங்கு எண்ணி வச்சு போட்டு
சரி, நான் பார்த்துட்டு நிற்கிறாங்க. ஏனண்டா இது வந்து உடனே உடனே கிடைக்கிற விஷயம் இல்லை. நாங்கள் ஏற்கனவே வந்து ஏமாந்து போயிருந்தோம், கிடைக்கல எங்களுக்கு. ஆனால் இதுக்கான அந்த டைம் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி எங்களை பார்த்தா எங்களை இந்த கடலில் இருக்கிற தண்ணியெல்லாம் இங்கால வந்து இந்த சைடு வந்துட்டு ஒரு குளம் மாதிரி அந்த செட்டப்பில் இருக்குது. நல்லா இருக்கு அந்த இடம்.
ஃபுல்லாக ஃபுல்லாக தென்னை மரம் இருக்கு ஓரத்தில் ஃபுல்லாக.
ஓ ஸோ அவங்க வந்துட்டு அவங்களோட வேலையில் வந்துட்டு கடும் மும்முரமாக நிற்கிறாங்க. மேலால் ஒரு ஃப்ளைட் ஒன்று போயிட்டு இருக்குது. அதை பாருங்கள், நண்பன் வந்துட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு நிற்கிறார். இங்கே எப்படி போகுது அப்படி அதை போட பாருங்க. ஸோ ஓரளவுக்கு அப்படியே மேகங்கள் மறைஞ்சு போகுதோ. இந்த இடத்துல ஒரு ஊரி செட் ஒன்று நிற்கிதான் முன்ன இடத்துல. ஸோ அதை டார்கெட் பண்ணி ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. அள்ளிட்டேலா பா அரவாச காணலி அப்பா.
உங்களோட கட்ட மரவாசி அமரு.
உங்களோட ஹட்டம் வந்துச்சா? நீங்கள் ஒன்று எடுத்து வந்தீங்க.
அது நிறைய எரிக்கிறப்பா.
இந்த வாரம் அவர் ஃபோன் ஆச்சரி. இந்த டைமிங் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரைட்.
தண்ணி வேண்டாம்.
காட்டுங்க. அப்ப நல்ல சைஸ் உண்டு. ஆனா கையால பிடிக்காரு.
நீ கையாலையும் பிடிச்சிருக்கீல்ல என்ன நீங்களும் உண்டு.
ஓ, அவர் கையால பிடிக்கிற நல்ல சைஸ் தெரிஞ்சு எடுக்கிறானே, தெரிஞ்சு எடுக்கிறாங்க.
ஆ
அது என்ன விஷயம்னா, கையால குத்தக்க கைக்கு நம்ம கைக்கு வழங்கு மூடி எவ்வளோ தெரியும்.
ஆ ஆ
சவலால குத்தக்க அந்த சந்து வழங்காது.
சந்தேகம்.
ஏன்டா பிசிக்கல் டச் ஒன்று இருக்குமே விலங்கு
ஆ
பிசிக்கல் டச்ல அவர் இருக்கார். அவர்
ஆ
திருப்பி பாதி
பாதி
ஏன் என்ன பெருசு?
ஆ
இஞ்சல வாங்க, இஞ்சல வாங்க.
தலை வால் எல்லாம் இருக்கு.
நல்ல பெருசு.
டக்குன்னு அது நிலத்துக்குள்ள பூந்துரும்.
இடத்துக்கு போகிறோம்.
பேக்கு சுத்தி
ஆ பஸ் ஸ்டாண்டு துடிக்கையுமே கையில பையன் வந்து விட்டுட்டு விளைண்டா.
பாரு
ஆ பஸ் ஸ்டாண்டு வந்துக்கிட்டு துடிக்க கூட விட்டுட்டு இப்ப.
இல்லை. ஆ சரி இப்போ ஓகே எல்லாம் சரி. பயங்கரமாக எங்களை காற்றடிச்சிக்கிறீங்க மச்சான். ஆ கட்டும் பயங்கரமாக காற்றடிக்குது.
ஆ
வீடியோ எந்த செட்டப்புக்கு வந்து சேருதுன்னு தெரியாது. ஒரு ஊரி ஒன்று குத்திக்கு வந்திருக்காருங்க. ஷவல் இருக்கு ரெண்டு போடுங்க பாப்போம். எத்தனை பாப்போம்.
வா
ஒரு கும்பமே இங்கே அல்ல. அவர் என்ன செய்கிறார் தண்ணிக்குள்ளே? பாப்பா
வா.
என்ன மச்சான் சென்னையா ஒன்று இடத்துக்கு தான் பாரு இல்லை தண்ணிக்குள்ளே இருந்து.
இது நல்ல பெருசு, நல்ல பெருசு.
ஆ காட்டுங்க மாமா எப்படிங்கண்டு.
இதில் வாங்க முடி. நல்ல பெருசு, நல்ல பெருசு. என்ன
ஆ அது உங்களோட என்ன ஜோடியா?
ஜோடி
இப்போ ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கு வந்துட்டு ஊரிய நல்ல விதமாக பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சின்ன சின்ன ஐட்டம் உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ நிறைய பிடிச்சா தான் அதை சமைச்சு சாப்பிடலாம். அதுவும் இல்லாமல் கடும் பயங்கரமாக பாருங்க அந்தளவு காற்று அடிச்சிட்டு இருக்குது.
காத்தாடி
என்ன கடும் களைப்பட குந்திட்டு இருக்கீங்களா? என்ன பிளான்ல இருக்கு?
கடம் கடம் ஏன்னு இப்போ தண்ணிக்குள்ள வந்து நம்ம குத்தி அள்ளத்தாலே கடுமையாக இலக்கி என்னடா தண்ணியோட அல்லானே
ஓ அப்படி கிடைக்குது. ஓ இவர் ஃபுல்லாக குழியோடி தண்ணி ஒவ்வொன்றா பிடிச்சிட்டு வரையில எப்படி உங்களுக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் அது உங்களுக்கு அது
கையால் பிடிக்குது லேசாக லேசாக.
சரி அதை வந்துட்டு எங்களோட மக்களுக்கு சொன்னால் நல்லா இருக்குமே. எப்படி என்ன மெத்தடில் அதை பிடிக்கிறீங்களேன்ட்டு.
அண்ணா அண்ணா வழங்கு காட்டும். அது
ஓ அது வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு விளங்குற வீதம் கொஞ்சம் குறைய இருக்குது. ஆனால் எப்படி இருக்குமென்று சொல்லி சொல்லுங்கள்.
எப்படி எப்படி இருக்கு?
கையால் கையால் போட்டு பிடிக்கும்போது மண்ணுக்குள்ளே கையை விடும்போது அது வந்து பிசிக்கலாக நம்ம கையில் டச் ஆகும்.
ஆ ஓ
அப்போ அந்த டைமில் நாம் எடுத்துக்கு வெளியில் வந்துடணும். வந்தால் தான் அதில் இருக்கிற ஒன்று ரெண்டையாச்சும் பிடிக்கலாம்.
ஆ பிடிக்கல.
தண்ணி வந்துட்டாமன்னு சொன்னோன்னே தண்ணி க கையில் இருக்கிற மண் வந்து கரைஞ்சி போய் கரைஞ்சி போனால் அதுவும் சேர்ந்து மண்ணோட போய்
ஆ என்னோட வைத்திரு.
ஆனா இவரை பார்த்தா சிட்டியா கடல் ராசா தான்.
பிடிக்கிற கஷ்டம்.
ஆ
ஓ ஆளை பாருங்க எப்படி இருக்காரு சும்மா சட்டப்படி
ஸோ நல்லா இருக்குது. ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே தொடர்ச்சியாக ஊறிய பிடிப்போம். பிடிச்சிட்டு எந்த அளவுக்கு வருதோ அதை சமைக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கிறோம். சரி பார்ப்போம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கு பார்ப்போம்.
ஐயோ சவல போன காலெல்லாம் குத்துனாண்டா
காலில் குத்தி போட்டானா
போட்டா
ரெண்டு பேரும் போய் உளுந்து நீங்கள் ஃப்ரெண்டுக்கு வராங்க, ஒன்றும் பிடி வாடல.
வெற்றி நிச்சயமே.
ஆ இவன் ஒன்றோட வார ஷேப்புக்கு வச்சிருக்கீங்களா இல்லையே?
வெற்றி நிச்சயம்.
ஒவ்வொரு தரம் ஒவ்வொன்று எடுத்துட்டு வாரேன்.
சரி, இப்போ நம்மளுக்கு நிறைய பட்டு அளவை வந்து அடிச்சு விட்டு
ஓ அடிச்சிரு.
இது பாருங்க லாயர்
அவர் உடம்பு ஃபுல்லா காயம்.
ஏ அவரு காலில் வந்துட்டு
லாயர் சவலை குத்தி இப்படி எங்க லாயரை அழகு இருக்கு இருக்கிறோட லாயர் லாயர் ஆள் சவலை கொண்டு நம்பலாம் குத்தி நிப்பாட்டாரா.
ஆ இவரை தான் பார்க்கணும், எப்படி எங்க இருந்து எடுத்துக்கு வாராரு அந்த ஊருக்கு.
பாக்குதா பாக்குதா
பார்க்கத்தாமே எங்க மச்சான் பிடிச்சிக்கிதான் மச்சான் வந்திருக்காரு. இங்க இங்க என்ன ஓடுதா?
இது ஓடி தெரியுது, எப்படி ஓடி தெரியுது?
ஆனா உண்மைதான் உண்மைதான். நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு சின்ன ஒரு சந்தேகம், இப்படி போடக்குள்ள போடக்குள்ள சேப்புக்குள்ள ஒவ்வொரு ஊரிய கொண்டு வச்சு அவரது குந்தி தண்ணிக்குள்ள நனைஞ்சு எடுத்துக்கு வராருண்டா. ஆனால் கடன் கிட்ட போய் பார்த்துட்டோம், மண்ணிலிருந்து பிடிச்சி வர்றாரு.
மாயமும் வந்து
எப்படி அது எப்படி செட்டப் அது? ஆ சொன்னது
அது சொல்லித்தாராரு இல்ல கடைசி வரைக்கும் பாருங்களே.
இதை இதை எப்படி சொல்லுவேன் கேட்கிறவர். கடும் ஃபன்னான ஒரு ஆள் தானே. இது ஃபுல்லாக எங்களுக்கு வந்துட்டு ஊரியை பிடிச்சி தந்துட்டு இருக்கிறார்,
வேற உங்களுக்கு சில நேரம் தெரிஞ்சிருக்கும் பெஸ்ட் வீடியோ குக்கிங் வீடியோவில் வந்து
ஓ வந்திருக்கிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு நாங்கள் அப்படியே நடந்து வந்து பிடிச்சிட்டு எங்களோட டீம் வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு நிற்கிறாங்க. ஆ கிட்டத்தட்ட எவ்வளோ பிடிச்சிருக்கிறாங்க?
கிட்டத்தட்ட ஒரு ஓ
ஒன் கேஜி
ஒரு கேஜி வந்திருக்குமா?
ஒன் கேஜி ரத்தம் சிந்தி குடிச்சிக்கு ஒரு கேஜி கிட்ட வராட்டி சே கையிலெல்லாம் கையிலெல்லாம் காயம்.
ஆ அது சரியா, கிட்டத்தட்ட ஆ கையெல்லாம்
எல்லாரும் வேர்வை சிந்திதான் வேலை செய்யற.
உங்களுக்காக ரத்தம் சிந்தி
ஓ இப்போ பார்த்தீங்கன்னா டைமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணியை தாண்டி போயிட்டு இருக்குது. ஈவினிங் வெயில் வந்துட்டு மறையிற டைம் ஆகிறதால தான் கொஞ்சம் கடும் பயங்கரமாக கொஞ்சம் இதாக அடிச்சுட்டு இருக்குது.
பரவாயில்ல விளையாட்டா
இந்த பிளேஸும் வந்துட்டு பார்க்கறதுக்கு கடும் அழகாக இருக்குது. அப்படியே பேசிட்டு இருக்கக்குள்ளே ஓடி தரவர் ஊறி ஊற்றுறதுக்கு அங்கே. இந்த பிளே இந்த பிளேஸும் வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே அங்கே தண்ணி அப்படி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்துட்டு ரெண்டு ஊர் இருக்கிற கூட பார்த்துட்டாங்களாம். ஸோ பார்த்துப்பட்டு ரெண்டு பேரும் பிளான் போட்டுட்டு நிற்கிறாங்க. ஒவ்வொரு ஆளும் தனித்தனி கூடுகளுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி. ஏனெண்டா இங்கே இருக்கிற அவருக்கு வந்துட்டு அவர் ஃபுல்லாக அவர் கையில் வச்சுக்கிற ஆயுதத்தால் குத்துறாராம். ஒரே இடத்துல போகக்குள்ள அவர் கைக்கு தான்
ஊரி குத்துறாரு இல்லையா, அவரை கைக்கு குத்திக்கிறீங்க.
ஊருக்கு குத்துறாரா இல்லையோ நமக்கு குத்துறாரு.
குத்துறாரு, ஃபுல்லாக குத்துறாரு. அதனால ரெண்டு பேரும் இப்போ இப்படி பேசிட்டு நிற்கிறாங்கன்னா, நீங்கள் நீங்கள் ஒரு கூடுக்கு போங்க, நான் ஒரு கூடுக்கு போகிறேன், ஒரே டைமில் போய் பிடிச்சிட்டு வருவோம் அப்படின்றாப்புல தான் பிளான் பிளான் பண்ணி நிற்கிறாங்க. ஆனால் கன நேரமாக நிற்காங்க, இன்னும் முள்ளுக்கு போகலை போகலை. அலை வந்துட்டு இந்த அலை போனால் உங்களால் பிடிக்கலுமாக இருக்குமேன்னு நினைக்கிறேன் நான்.
நல்ல போ
போங்க போங்க போங்க. அங்கே இதுதான் பிரச்சனை. அவரால் வந்துட்டு பிடிச்சி கொள்ளலை. இவர் சவால் வச்சுக்கிறதால அவர் குத்துப்படுதான். ஒரு பிளான் போட்டுக்க இந்த ரெண்டு கூடு குத்து ரெண்டு.
நாங்க ரெண்டு, நீங்க அஞ்சு ரெண்டு கூட
ரெண்டு கூடுக்கும் ஒரு ஒரு சமயத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்த குத்திட வேண்டாம், ஒரு ஆறு ஏழு பாடு டைம் போகும்.
ஆஹா,
அப்புறம் நிறைய வந்துட்டா.
நல்லா ஏறி இருக்கிறேன். என்ன
நான் இந்த இடத்துல பாருங்க, நில்லுங்க, ஊரியையும் காட்டுவோம். இந்த இடத்துல இந்த அலை வந்து போகக்குள்ள இது ஓரளவுக்கு விளங்க மாட்டேன் பார்ப்போம். அவடத்துல வந்து அண்ணா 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 ஒரு ஐட்டம் வந்து போச்சு. அதாவது கண்ணுகள் வந்துட்டு நிறைய இருக்கிற அப்படி இருக்கும் பார்க்கக்குள்ள. கேமராவில் எந்த அளவுக்கு விளங்க மாட்டேன் சரியா, ஆனால் நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ரைட், அண்ணா போகிறாங்க, அண்ணா விளங்குது. அந்த பிளேஸில் போய் சரியாக குத்தி அந்த மண் எடுக்கக்குள்ளே அதுக்குள்ளே தான் அந்த ஐட்டம் இருக்குது. அவர் அவடத்து இருந்து அப்படியே கையை ஓட்டி ஓட்டி தேடி பிடிச்சிட்டு வரார். எத்தனையை பிடிச்சி வந்தீங்க பாப்பா?
மூணு
மூணு. ஆனால் சவலால் குத்தி பிடிக்கிறத விட கையால் பிடிக்கிறது லேசு மாதிரி இருக்கு. என்ன செட்டப் உங்களால் கையால் பிடிக்கலுமா?
கையால நம்மளால கையால பிடிச்சது.
கையால கொஞ்சம் பிடிச்சு காட்டுங்க, கடலை போகாம.
கையால் பிடிச்சி காட்டுக்கு கடலில் போகாமனு.
முடிஞ்சானே
அப்ப நீங்க நீ
நீங்க அவரை சவாலுக்கு அவரை குத்துறேன் பழி வாங்குறேன்.
இல்லை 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 கையால் பிடிக்கிறதில்ல இவர் ஸ்பெஷல். அவர் நீங்கள் சவாலை கொடுங்க அவர்கிட்ட. என்ன இவங்களுக்கு பின்னால் நாமளும் ஓடி ஓடிட்டே இருக்கணும் போல இருக்குது. ஃபுல் ரெடியில் நிற்கிறாங்க. எப்படி பொசிஷன்?
மேலால வந்தா தான் மேல வந்தா
ஆ
நினைக்கு தானே கூட நினைக்கு.
இன்னொரு கூடு, இன்னும் இன்னும் சப்ளாஸ், இன்னும் சப்ளாஸ், இன்னும் இன்னும் இவ்விடத்துல இவ்விடத்துல ஒரு கூடு ஒன்று இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்படியே பார்த்துக்கிறீங்களா? தண்ணி போனதும் அது போகட்டும். நான் என்ன விடத்துக்கு லாயர் நிற்கிற இடத்துல இருக்குது. என்ன? ஓ ஓ போங்களா, போகலாம் போகலாம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒன்றரை மணித்தியாலமாக ஊரியை ட்ரை பண்ணி ஓரளவுக்கு ஊறி பிடிச்சிருக்கோம்.
ஓ
எவ்வளோ வரும்? ஒரு கிலோ இருக்குமா?
ஒரு கிலோ இருக்கு.
ஒரு கிலோ மட்டும் பிடிச்சிருக்கோமா? நான் நண்பன் வந்துட்டு சொல்கிறார், இல்லை நான் பிடிக்க வந்தால் ஒரு ரெண்டு கிலோ இல்லாட்டி பேக்கேஜ் நிரப்பிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எனக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒன்று வந்ததால் நான் மட்டும் போக போகிறேன். நீங்கள் மூணு வாரம் என்ன பிடிக்க தானே போகிறீங்க?
எஸ் எங்களை வேணும்.
அவங்க அவங்க மூன்று வாரம் பிடிக்க போகிறாங்க.
அப்படியே பிடிச்சி போட்டு நீங்க சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணுங்க, எடுத்துக்கு வாரோம் நாங்க.
ஓ அப்போ நாங்கள் வந்துட்டு அதுக்குரிய சமையல் ஏற்பாடுகளையும் அப்படியே போய் செய்கிறேன். இதை இதை வந்துட்டு அப்படியே இவங்க பிடிச்சிக்கிட்டு வரட்டும். அது சமையல் ஏற்பாடுகளை போய் அந்த ஏற்பாடுகளை செஞ்சு மொத்தமாகவே அதை நம்ம காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். சரி ஓகே, நான் இந்த இடத்துல இருந்து அப்புறம் பிடிச்ச வீடியோ சாரி பிடிச்ச அந்த ஊரியையும் நம்ம பார்த்துக்கிட்டே போவோம். ஏன்டா பார்க்கணும், நான் வந்துட்டு போய் வந்ததுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கான்ட்டு நானும் பார்க்கணுமே.
சவல் எடுத்துட்டு
காட்டுங்க, சவல் ஓட்ட போறீங்களா?
அட ஓடிடுமே.
ஓடுமா?
சவலூரி சாப்பாடு,
எல்லாத்தையும் போட்டோம்னா
ஆ அப்படியே கேட்டாக்கா ஓடுது ஓடுது.
ஸோ கிட்டத்தட்ட எல்லாரும் உயிரோட இருக்கிறாங்களா?
ஆ எல்லாரும்
ஸோ இதில் ஆக பெரிய சைஸ் வந்துட்டு இதுதான். நான் இப்போ ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறேன், பயபாவம் இருக்கு நிறைய. இதுதான் ஆக பெரிய சைஸாம். சரி, அப்போ இதை மாதிரி இன்னொரு அளவு பிடிக்கும் என்ன?
சவலூரி சாப்பாடு.
சவலூரி ரைட். அப்போ இதை மாதிரி இன்னொரு சவால் பிடிச்சா சரி.
வா ரைட்.
ரைட் ஓகே, அப்படியே நான் வந்துட்டு இந்த இடத்துல இருந்து போயிட்டு இருக்கிறேன். ஸோ அடுத்த கட்டத்துக்கு போவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Lanka Boys subscribe பண்ணுங்க.